வணக்க நண்பர்களே. ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து தரையில் ஊர்ந்து கொண்டு இருந்தது. அதை பார்த்த ஒரு குட்டி குரங்குக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. மெதுவாக போய் அந்த பாம்பை கையில் பிடித்து விட்டது. பாம்பு குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்லை காட்டி சீறியது உசு உசு என்று. குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்து விட்டது. கொஞ்ச நேரத்திலேயே அதன் கூட்டமெல்லாம் கூடி வந்து விட்டன. ஆனாலும் யாருமே அந்த குட்டி குரங்குக்கு உதவ முன் வரல. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்துனா உடனே மரணம்தான். குரங்கு பிடியை விட்டதுமே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாது என்று குட்டி குரங்கின் காது படவே பேசிவிட்டு ஒவ்வொன்றாக கலைந்து சென்று விட்டன. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டு விட்ட சூழ்நிலையில் வேதனை. எந்த நேரமும் கொத்தி குதற தயாராக இருக்கும் நச்சு பாம்பு, மரண பயம் எல்லாம் சேர்ந்து குரங்கை வாட்டி வதைத்தன. ஐயையோ, புத்தி கெட்டு போய் நானே வழியே வந்து இந்த மரண வலைக்குள்ள மாட்டிக்கிட்டேனே. குரங்கு பெரிதாய் குரல் எழுப்பி ஓலமிட்டது. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட மயங்கி சரியும் நிலைக்கு வந்துவிட்டது. கண் இருள தொடங்கியது. அந்த நேரத்தில் ஞானி ஒருவர் அந்த வழியே வந்தார். குரங்கு இருந்த நிலையை பார்த்ததுமே நடந்ததை உணர்ந்து கொண்டார். குரங்கை நெருங்கி வந்தார். சொந்தங்கள் எல்லாம் கைவிட்டு விட்ட நிலையில் தன்னை நோக்கி மனிதர் ஒருவர் வருவதைக் கண்ட குட்டி குரங்கிற்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அவர் நெருங்கி வந்து சொன்னார், எவ்வளோ நேரம்தான் பாம்பை கையிலே பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட போற, அதை கீழே போடு என்றார். குரங்கோ, ஐயோ, பாம்பை நான் விட்டுட்டா அது என்ன கொன்னுடும் என்றது. அவர் மீண்டும் சொன்னார், பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சு, அதை கீழே வீசு. அவர் வார்த்தை கேட்ட குரங்கு பயத்துடனேயே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது. அட, நிஜமாகவே பாம்பு ஏற்கனவே குரங்கு பிடியில் செத்துதான் போயிருந்தது. அப்பாடா, குரங்குக்கு உயிர் வந்தது. அவரை நன்றியுடன் பார்த்தது. இனிமே இந்த முட்டாள்தனம் பண்ணாதே என்றபடி ஞானி கடந்து போனார். நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டிருக்கின்றோம். கவலைகளை விட்டொழியுங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். ஒவ்வொரு கெட்ட குணங்களும் ஒவ்வொரு நோயை உருவாக்கும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிற்று நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரக நோய்களை உருவாக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியை விரும்புவதே அனைத்தையும் குணமாக்கும். ஆரோக்கியமான உடலில் இருந்தே ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும். உடலின் மனதின் தேவைகளுக்கு மதிப்பளியுங்கள். பசிக்கும்போது உணவருந்துங்கள். பசியை நீங்கள் புறக்கணித்தால் பசி உங்களை புறக்கணிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.